வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Bodhi Mind Reiki-லேருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. 15 நாள் நான் கேப் விட்டதுக்கான முக்கியமான காரணம் இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்காமல் நான் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காகத்தான், நான் முழுமையாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு சொல்லணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக டூமோன்னு ஒரு சிம்பிள் வந்து நான் போட்டிருந்தேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். டூமோங்கிற சிம்பிள் வந்து பிக் டிப்பர் அப்படிங்கிற சப்தரிஷி மண்டலத்தில் இருக்கிற பிராணசக்தியை தான், பிக் டிப்பரில் இருக்கிற பிராணசக்தியை நம்ம சைனீஸில் வந்து எப்படி கூப்பிடுறாங்கன்னா Dumo அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த கடவுளுக்கு அங்கே கோயில்கள் கூட இருக்குது. நான் அந்த இமேஜ் தான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆக்சுவலாக தமிழில் இந்த பிக் டிப்பருங்கிறத தான் சப்தரிஷி மண்டலம்னு அழைக்கப்படுது. அதில் 7 மகரிஷிகள் வந்து ரொம்ப பிரதானமாக சொல்லப்படுறாங்க. அதோட மெயினாக துருவ நட்சத்திரம் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் நார்த் ஸ்டார். அதுதான் வந்து இந்த பூமியோட தென்கோடியில் இருக்கிற நட்சத்திரம். அது வந்து நிறைய கடல் பயணிகளுக்கு வழிகாட்டியாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக இந்த துருவ நட்சத்திரம் யார், இந்த சப்தரிஷிகள் யார் அப்படிங்கிறதையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். இந்த துருவ நட்சத்திர கூட்டத்தில் இருக்கிற இந்த 7 சப்தரிஷிகள் வந்து யார் யார் அப்படின்லாம் காஷ்யப்பர், அத்ரி, பரத்வாஜர், விஸ்வாமித்ரர், கௌதமர், ஜமதக்னி, வசிஷ்டர். இந்த 7 பேரும் தான். இப்போ அந்த துருவ நட்சத்திரமாக இருக்கிறது யார் அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் வரும். அவர் வேற யாருமே இல்லைங்க, அகஸ்தியர். அதாவது அஷ்டமா சித்திகளை தெரிஞ்சு தன்னைத்தானே உயர்த்தி ஒளியாக ஒளிரிட்டு இருக்கிறாரு அகஸ்திய முனிவர். அவரோட ஸ்வரூபம்தான் நம்ம எல்லாருக்கும் சொல்லப்படுற இந்த துருவ நட்சத்திரங்கிறது. சரி, இப்போ 3A லெவலில் இந்த Dumo சிம்பிளுக்கு நம்ம அட்யூன் ஆனால் இதில் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பிராணசக்தி, அதாவது ரேக்கிங்கிற சக்தியை வந்து பிராணசக்தின்னு எல்லாருக்கும் இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ அந்த பிராணசக்தியை நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்கு இந்த Dai ko myo symbol and Dumo symbol, டூமோட full form தான் Dai ko myo, ஓகேயா? ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த நார்த் போலில் இருக்கிற சப்தரிஷி மண்டலத்தில் இருக்கிற எனர்ஜியை உங்களால் அதை வச்சு ரிசீவ் பண்ண முடியுது, ஓகேயா?
ஸோ அதனால என்ன பயன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மொத்த காஸ்மிக் எனர்ஜியில் இருக்கிற பிராணசக்தியுமே இந்த சப்தரிஷி மண்டலம் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதை கடந்த நிலை, சப்தரிஷி மண்டலத்தை கடந்த நிலை வந்து இறைத்தன்மை ஆயிடுறாங்க. ஓகே, ஸோ ஒரு மனிதனின் சோலோடைய ட்ராவலில் நம்ம எட்டர்னலாக ஆகணும் அப்படின்னா, அதாவது என்லைட்மெண்ட்டாக ஆகணும் அப்படின்னா, அது இந்த சப்தரிஷி மண்டலத்தை கடந்து தான் நம்ம போக முடியும். அதாவது நீங்களும் அந்த மாதிரி ரிஷிகளாக மாறினா தான், அதாவது ஒரு ஸ்டார்ஸாக மாறினா தான் அடுத்த நிலைக்கு நம்மளால் போக முடியும். ஓகேயா? ஸோ இதுவே புத்த மதத்துலேயுமே வந்து இந்த 7 புத்தர்களுமே வந்து 7 சப்தரிஷிகளுமே வந்து மெடிசன் புத்தாவாகவும் சொல்லப்படுது. அவருக்கான நேமும் கொடுக்கப்படுது. இப்போ இதை வந்து புத்தருமே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ சப்தரிஷி மண்டலம்ங்கிறது இருக்கிறது வந்து உறுதியாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் வெஸ்டர்ன் கல்ச்சர்லேயுமே வந்து அந்த துருவ நட்சத்திரத்தை போலாரிஸ்னும் அந்த மற்ற நட்சத்திரங்களை வந்து இந்த படத்தில் காட்டின மாதிரியும் சொல்லப்படுது. ஓகேயா? ஸோ எல்லாருமே ஸ்பிரிச்சுவல் இதில் இந்த துருவ நட்சத்திரம் அண்ட் சப்தரிஷி மண்டலம் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இதோட கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ நம்ம 3Bயில் நம்ம ப்ளூ கலர் லைட் அந்த மாதிரி மெடிடேஷன்ஸ் தான் பண்ண போகிறோம். அதனால் இதுக்கான முழு தெளிவான அறிவு இல்லாமல் இதை பற்றி சொல்லக்கூடாதுன்னு தான் நான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சப்த ரிஷிகளில் வந்து ஜஸ்ட் பேர் சொல்லி அழைச்சாலே நிறைய நோய்கள் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இன்னொன்றும் சொல்ல விரும்புகிறேன். ஆக்சுவலாக நீங்கள் த்ரோட் லெவலில் கடந்து அந்த ப்ளூ கலர் லைட் வர வர நீங்கள் த்ரோட் நிலையை கடந்து தேர்ட் ஐ ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும், நல்லாவே ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ that நம்ம என்லைட்டட், அதாவது முக்தி நிலைக்கு நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம். ஸோ அதனால என்ன நடக்கும் அப்படின்னா, மூன்றாம் கண்ணை ஓப்பன் பண்ணணுங்கிறதே நிறைய பேரோட கனவாகவும் இருக்குது இல்லையா? ஸோ அது தானாகவே ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். இதனால் என்ன பயன்னா, இன்ட்யூஷன் நிறைய உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கே புலப்பட ஆரம்பிக்கும். நிறைய நம்ம வந்து கற்பனையாக நினைக்கிறது, கேள்விகள் நமக்குள்ளே வர்றது, இது எல்லாத்துக்குமே பதிலாக உங்களுக்குள்ளேருந்தே அந்த சத்தம் கேட்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுடைய ஆறாம் அறிவு வேக்கப் ஆக ஆரம்பிக்கும். ஆறாம் அறிவு அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, முருகரின் நிலை தான். முருகருடைய நிலை வந்து அவர் எப்படி அந்த கையில் வந்து வச்சிருக்கதே வந்து சக்திவேல் தான். சக்திவேல் தான் பிராணசக்தியாகவும் கருதப்படுது. நம்ம அந்த Dumo சிம்பிளில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அதில் ஒரு லைட்னிங் போல்ட் மாதிரி இருக்கும் இல்லையா? முருகரின் வேலையுமே கதிர்வேல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதுதான் ஞானவேல். ஞானவேல் அப்படின்னா உங்களுக்கு ஞானத்தை தர்ற வேலாகவும் அதுதான் திகழுது. வள்ளலார் கூட முருகரை பற்றி நிறைய மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஆறாம் அறிவு பெற இந்த ஸ்டேஜில் நம்ம முருகரை தாண்டி தான் அடுத்தடுத்த நிலை போக முடியும். ஸோ நீங்கள் வந்து முருகரின் நிலை, அதாவது ஆறாம் அறிவு அடையும் போது உங்களை கைட் பண்ண முருகரே வர்றார். இதுவும் அனுபவபூர்வமான உண்மைதான். ஸோ யாரெல்லாம் இது மேலே நம்பிக்கை இருக்கோ தாராளமாக நீங்கள் இதை நம்பலாம். தொடர்ந்து பயணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்த பதிவுகளில் இன்னும் இந்த சப்தரிஷி மண்டலங்களை பற்றி இன்னும் டீட்டெயிலாக போடலான்னு இருக்கிறேன். அந்த மண்டலத்தை கனெக்ட் பண்ணுற சிம்பிள்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே இனி நான் தரப்போகிறேன். ஸோ இந்த வீடியோலேருந்து 3A video வந்து முடியுது. 3Bலேருந்து சப்தரிஷி மண்டலத்தை பற்றி இன்னும் டீட்டெயில் நம்ம தெரிஞ்சுப்போம். அதில் இருக்க ஸ்டார்ஸ் எப்படி கனெக்ட் பண்ணுறது, மெயினாக அந்த பொலாரிஸ் ஸ்டார், அதாவது துருவ நட்சத்திரத்தை நம்ம கனெக்ட் பண்ணுறது மூலயமா நல்ல ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கட்டும், நம்மளுடைய ஃபர்தர் ஞான நிலையில் கைடன்ஸாக இருக்கட்டும், அதுலேருந்து வர ஆரம்பிக்கும். நம்ம அடுத்த நிலைக்கு உயரணும் அப்படின்னா ஆல்ரெடி அந்த நிலையில் இருக்கிறவங்கள பிரார்த்திச்சாலே பாதி வேலை முடிஞ்சது இல்லையா? ஸோ உங்களுக்கான கைடன்ஸ், உங்களுக்கான குருவா முருகரே வந்து கைட் பண்ணி உங்களுக்கான அடுத்த நிலைகளை அவரே கூட்டிகிட்டு கொண்டு போவார். இதுதான் இறை அருள், திருவருள். அதுக்கு இந்த சப்தரிஷி மண்டலங்களில் இருக்கிற சப்த ரிஷிகளும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். இது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ஸ்பெஷல் பதிவாக ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பழனியோட கோவில் வந்து எல்லாருக்கும் அநேகமாக தெரியும்னு நினைக்கிறேன். அதில் நவபாசன சிலை ஒன்று இருக்குது. அதில் 27 நட்சத்திரங்களையுமே வந்து கட்டுப்படுத்தி 9 நவகிரக தன்மையுமே கொண்டதாக அந்த முருகரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது மட்டும் அங்கே ஆச்சரியம் இல்லை, அதில் இருக்கிற கொடிமரம் ரொம்ப விசேஷம். அந்த ஸ்தலம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா முருகர் கோயிலின் கொடிமரத்துக்கு ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். நீங்கள் முருகர் கோவிலில் இருக்கிற கொடிமரத்துக்கு கீழே நின்று என்ன பிரார்த்தனை செஞ்சாலும் அது உடனடியாக சப்தரிஷி மண்டலத்தோட கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சித்தர்களால். அது நிஜமாவும் இருக்குதுன்னு நானும் எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒருவேளை நீங்கள் சப்தரிஷிகளை கனெக்ட் பண்ணணும், நான் ரொம்ப பெரிய தியானம் பண்ணி அந்த மாதிரி இருக்கிறவங்களா இல்லை, ஆனால் எனக்கு வந்து அதை கனெக்ட் பண்ணி என்னோட பிரார்த்தனைகளை சப்தரிஷி மண்டலத்துக்கு கொண்டு போகணும். அது ஒருத்தவங்களோட உடல்நிலையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், அது எந்த ரீதியான பிரார்த்தனையாகவும் இருக்கட்டும், ஈவன் ஒரு படி மேலே நம்ம குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி தவிர நம்ம அம்மா அப்பாலேருந்து தாத்தா பாட்டிலேருந்து அந்த மாதிரி தவறி போன ஆன்மாக்கள் இருக்குது இல்லையா, அவங்களுக்கு வந்து திதியெல்லாம் கொடுப்போம். அவங்கள இந்த சப்தரிஷி மண்டலத்தோட இணைக்க சொல்லி நீங்கள் அந்த கொடிமரத்துக்கு கீழே நின்று பிரார்த்திச்சிங்கன்னா ரிஷிகளின் ஆசீர்வாதத்தோடு அங்கே இருக்கிற நட்சத்திர கூட்டங்களோட சேர்ந்து உங்கள் வீட்டில் இறந்து போன அந்த ஆத்மாக்களும் ஒன்றும் சேர வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்பிக்கை இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். நான் இப்போ சொல்கிற விஷயம் ரொம்ப முக்கியம். இது என்ன செய்யுது அப்படின்னா, நட்சத்திர கூட்டத்தோடு இணையுது அப்படின்னா உங்களுடைய முன்னோர்களை உங்களால் முக்தி அடைய வைக்கிறதுக்கு உங்களுடைய பிரார்த்தனையே போதும். அதுவும் கொடிமரத்துக்கு கீழே நின்று. உங்களால் பழனிக்கு போக முடியலனாலும் பக்கத்தில் இருக்க முருகன் கோவில், கொஞ்சம் விசேஷமான கோயில்கள் இருக்கும் இல்லையா, அங்கே நீங்கள் கொடிமரத்துக்கு கீழேந்து அப்படியே பார்த்துட்டு வான் நோக்கி பார்த்து இந்த சப்தரிஷி மண்டலத்தோட நான் இப்போ கனெக்ட் ஆகிறேன், துருவ நட்சத்திரமே எனக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு வேண்டலாம். இல்லை துருவ நட்சத்திரத்தை நீங்கள் அகஸ்தியரை நினச்சும் வேண்டலாம். அப்போது எங்கள் குடும்பத்தில் எங்களை விட்டு பிரிந்த ஆன்மாக்கள் எல்லாரையும் உங்களது சப்தரிஷி மண்டலத்தில் இணைத்து கொள்ளுங்கள். சோபீட் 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 ஆமேன் அப்படின்னு சொல்லி வான் நோக்கி பார்த்து நீங்கள் வேண்டுதல் பண்ணுங்கள். எப்பெல்லாம் போகிறீங்களோ அப்போல்லாம் வேண்டுதல் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை சீக்கிரமாக கேட்கப்பட்டு உங்களுடைய வீட்டில் இதற்கு முன்னால் இறந்து ஆன்மாவாக எத்திரிக்கல் பாடியில் இருக்கிற உங்களுடைய சொந்தங்களாக இருக்கட்டும், உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், அவங்க முக்தி அடைஞ்சு சப்தரிஷி மண்டலத்தில் இணையறதுக்கு இது ஒரு மிக சிறந்த வாய்ப்பாக இருக்கும். ப்ளீஸ் தவற விடாதீங்க, நம்புங்க, முயற்சி பண்ணி பாருங்கள். இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது இல்லையா? காசாக பணமாக செலவாக போகுது, பட் ட்ரை பண்ணி பாருங்களேன். இன்றைக்கி பதிவு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பதிவு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகுது. இனி வரும் பதிவுகள் வெயிட் பண்ணி கேளுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இனி உள்ள எல்லா கண்டென்ட்டுமே வந்து எப்படின்னா நம்பினால் நம்புங்கள் அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு நடக்கும், அவ்வளோதான். Thank you friends, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.